ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகளை பற்றி பார்க்கலாம். அப்படி என்ன சுக்கிரன் வந்து அலப்பறை பண்ண போறாரு கும்ப ராசிக்காரர்களுக்கு அப்படின்னம்னா, இவர் எப்ப அஸ்தமனம் ஆகிறார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்து விடுவோம். குரோதன வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு வந்து மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் அளவில் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே கிழக்கு திசையில அஸ்தமனம் ஆகிவிடுகிறார். அதன் பின் இவர் உதயமாவது வந்து பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவுல பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே மேற்கு திசையிலே உதயமாகி விடுகின்றார். இவர் இந்த மாதிரியாக மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அஸ்தமனத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சில சில பல அலப்பறைகளை வந்து பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரன் என்பது வந்து காமாந்த காரகன் தான். சுக்கிரன் காமத்திற்கு அதிபதி. காமாந்த காரகன் அப்படிங்கிறத விட காமத்திற்கு அதிபதி, அதாவது தாம்பத்திய சுகத்திற்கு வல்லமையை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அவரே அஸ்தமனம் அடைந்து விட்டால் என்ன செய்வது? அப்ப அந்த உணர்ச்சிகள் வந்து கட்டுப்படுத்தப்படுமா? எந்த ஒரு கிரகமுமே அவருடைய இயல்பான குணத்தை வைத்து அஸ்தமனம் வக்கிரம் இவைகளை வந்து பெருக்குவதும் கழிப்பதும் ஆகும். இந்த பெருக்குவதும் கழிப்பதும் என்று சொன்னால், வக்கிரத்தில் இருந்தார்னு சொன்னால் ஊக்க ரொம்ப கடுமையான காமதாபத்தை கொடுத்து அதனை அனுபவிக்கும் வைப்பாரு சுக்கிரன். அதே சுக்கிரன் அஸ்தமனம் அடையும் பொழுது அவருடைய பலவீனத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. அந்த அவருடைய சமாச்சாரம் என்ன சமாச்சாரமோ அந்த சமாச்சாரத்திலிருந்து முழுவதும் வலுவிழந்து ஆகக்கூடியதாக கொண்டு வந்து கொடுத்துரும். அதுதான் அந்த சுக்கிரனுடைய அஸ்தமனத்தை வந்து எப்படி ஒவ்வொரு ராசிக்கு அவருடைய அஸ்தமனத்தினுடைய அந்த அதான் சுக்கிரனுடைய பலவீனம் ஏற்படுகின்ற காரணத்தினால ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அலப்பறைகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்ப ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து நாலு ஒன்பதுக்கு உடையவன் தான் இந்த சுக்கிரன். நாலாம் வீடு என்பது உண்மையிலே முக்கியமான சுகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். சுகம் என்றால் இந்த இடத்துல கீர்த்தி பிரதாபத்தை கொடுப்பதும் இந்த சுக்கிரனுடைய குணம்தான். கீர்த்தி அதுவும் ஒரு சுகம்தான். ஒரு புகழை பெறுகிறீர்கள், புகழை பெறும் பொழுது அதுவும் ஒரு சுகம்தான்.
அது ஒரு சுகம். அதே போல குடும்பத்தில் ஈடுபடுகின்ற கணவன் மனைவி சுகமும் அதுவும் ஒரு சுகம்தான். ஆக இதுல வந்து வல் வல்லிய சுகம் எது அப்படின்னு கேட்டோம்னா கணவன் மனைவி உடைய தாம்பத்திய சுகம்தான் வல்லிய சுகம். இப்படிப்பட்ட சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய அந்த நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரனும், அதே போல பாக்கிய ஆதிபதி ஆகிய சுக்கிரன், அதாவது ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களை காட்டக்கூடிய வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் ஆதிபத்திய விசேஷம் வாங்கிய அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அந்த ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனோடு, ஏழாம் இடத்தவன் வந்து சூரியன், அந்த சூரியனோடு இணைந்து அதனால்தான் அவர் ஒளி இழக்கிறார். அஸ்தமனம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா ஒளி இழந்து விடுகின்றார், அதாவது வலுவிழந்து விடுகின்றார். அவருடைய ஒளி வந்து அந்த இந்த ராசிகளுக்கு வந்து கிடைக்காமல் போய்விடுகின்றது. அப்படி கிடைக்காமல் போவதனாலே சில பேருக்கு யோகமா இருக்கும், சில பேருக்கு வெற்றியாக முடிஞ்சிடும், அதாவது தோல்வியாக முடிஞ்சிடும். ஆக இந்த சுக்கிரன் கும்பத்தை பொறுத்த மட்டும் சுகாதிபதி அப்படிங்கிற கணக்குல வரார். சுகத்துக்கு அதிபதி, சுகம், வீடு, அதே போல வாக வண்டி வாகனங்கள், இப்படியெல்லாம் கணக்கை காட்டும். அவர் யார் கூட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா ஏழாம் பதியோடு சேர்ந்து இருக்கிறார். ஒரு ஒரு காலத்துல ஒரு முன் ஒரு பத்து இருபது வருஷம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலதான் கரண்ட் கட் அதிகமாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ வந்து ஹெல்மெட்டும் கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஒரு ரெண்டு தம்பதிகள் வந்து பெட்ரோல் பல்கில் பெட்ரோல் நிரப்பியிருக்கிறாங்க. பெட்ரோல் நிரப்பும்போது அந்த அவங்கவுங்களுடைய கூட வந்த மனைவி வந்து கீழே இறங்கியிருக்காங்க. இறங்கியாச்சு, ரெண்டு பேருமே இறங்கிட்டாங்க. இங்கிட்ட இங்கிட்ட அப்புறம் அந்த இருட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது பெட்ரோல் போடுறச்சே வந்து கரண்ட் இருந்திருக்கு. பெட்ரோல் போட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுது. போனதுக்கப்புறம் இவங்க ஏறி உட்காரும்போது தெரியலை அடையாளம். அதாவது ஒரு கப்புள் வந்து இன்னொரு கப்புளுடைய இதில் வந்து மாறிடுச்சு. அந்த அந்த அம்மா வந்து இன்னொருத்தருடைய வண்டியில் பின்னால் உட்காந்து ஏறியாச்சு. வண்டி கிளம்பி போய்கிட்டு இருக்கு. வண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் என்ன மாமா அந்த பக்கமாக போறியே அப்படின்னு பின்னால் இருந்து அவர் குரல் கொடுத்ததுக்கப்புறம் தான், ஆஹா இந்த குரல் வந்து நம்ம மனைவி குரல் போல தெரியலையே அப்படின்னு சொல்லி வண்டியை ஓரம் நிப்பாட்டி இறங்கி பார்த்தா, ஆஹா இது வேற ஒரு பொண்ணாச்சே, எப்படிமா வந்த அப்படின்னு கேட்கும்போது, என்னங்க பெட்ரோல் போடும்போது தான் நாங்கள் ஏறினேன் அப்படின்னு சொல்லி அங்கனக்குள்ள பிரச்சனை ஆகி அது பின்ன அது எங்கே ஏதுன்னு கண்டுபிடிச்சி செஞ்சு மாறி சரி பண்ணாங்க. இப்படியெல்லாம் ஒரு கூற்று நடந்திருக்கு, நடந்தது. இது உண்மையிலே நடந்த சம்பவம் இது. அதே போலதான் இந்த சுக்கிரன் அஸ்தமனம் என்பது வந்து சூரியனோடு இணைந்து இருக்கும் பொழுது இந்த ஏழாம் இடத்துக்கார, அதான் தன்னுடைய பங்காளி, அதான் அந்த இடத்துல பங்காளின்னு தான் சொல்லணும், வாழ்க்கை பங்காளி, தன்னுடைய வாழ்க்கை பங்காளி என்பவள் வந்து சில சமயங்களில் அதாவது தன்னை விட்டு பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை, தன்னை விட்டு பிரியக்கூடிய, அல்லங்கில் தன் மனைவி வந்து நம்ம அவன் நம்ம மனைவிதான் அப்படின்னு நினைச்சு வேறொருத்தியை போய் ஆதங்கனம் பண்ணிவிடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு கட்டம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அமையக்கூடிய வாய்ப்பு.
இன்னும் ஒரு சில குடும்பங்களில் பார்த்துருப்பீங்க, அதாவது மனைவின்னு நினச்சி மனைவியினுடைய ட்ரெஸ்ஸை போட்டு குழந்தைய அங்கே பரிமாறி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா, பின்னால் நம் நம்ம மனைவி தானேன்னு சொல்லி ஒரு பாட்டுக்கு போய் கட்டி பிடிச்சிருவார். இந்த மாதிரியான ஒரு சூழல்கள்லாம் அப்பவும் நடந்திருக்கு, அந்த காலத்துல இருந்து நடந்திருக்கு, இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்களை உருவாக்குபவன் இந்த சுக்கிரனுடைய அலப்பறைகளிலே இதுவும் ஒன்று. அதே போல வண்டி வாகனம், வாகனத்தை நம்ம வாகனம் நினைச்சு இன்னொரு வாகனத்தை ரெண்டுமே சாவியால வச்சிருந்திருப்பாங்க, நம்ம வாகனம் நினைச்சு அந்த வாகனத்துல ஏறி போயிடுவார். இந்த மாதிரியாக சில ஒரு அலப்பறத்தன்மைகள் விளையக்கூடிய ஒரு சம்பவம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலே பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் அப்படி இப்ப இருக்கு, அதுக்காக இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, இதுக்கு ஒரு உதாரணத்தை தான் சொன்னேன். அப்படியே நீங்க நினைச்சிடப்படாது. அப்ப சொந்த வீடு அப்படின்னா சொந்த வீடு வேற மாத்திருவாங்களையா அப்படின்னு நம்ம மாறி போயிடக்கூடாது. சொந்த வீடு நம்ம வீடுன்னு நினைச்சிட்டு பக்கத்து வீட்டில் போய் இருந்துடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் கூட நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் இப்படியெல்லாம் நடக்குமா ஐயா அப்படின்னு எல்லாரும் பேசுவோம். அந்த மாதிரியாக இருக்கின்றது, கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அதே போல தோப்பனாருடைய கட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அஸ்தமனம் என்பது தோப்பனார் இந்த இடத்துல வந்து அதாவது தோப்பனார் காரகனாகிய விளங்க பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு அந்த சுக்கிரன் இணைகின்றார். அந்த சுக்கிரன் வந்து வந்து கலஸ்தர காரகன், ரெண்டு பேருமே ஒன்று இணைகிறார்கள். உங்களுக்கு ஒரு வகையில உங்களுக்கு ஆஹ் கலஸ்தரக்கார கலஸ்தர காரகனும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் சேர்றாங்க. கலஸ்தர காரகன் கலஸ்தர காரகன் யாரு? இங்கே சுக்கிரன். கலஸ்தர ஸ்தானாதிபதி யாரு? சூரியன். ரெண்டு பேரும் ஒன்று இணைகின்றார்கள். ஒன்று இணைகின்ற காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வந்து மனைவி உங்களை விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகிவிடும். ஆகையினாலே நீங்கள் சற்று கவனமாக பொறுமையாக உங்கள் மனைவியை கையாளுங்கள். அதாவது அந்த மாதிரி தான் இடம் மாறி போயிடுவா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் உதாரணம் நடந்த சம்பவத்தை உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இங்கே வாழ்க்கையில் எத்தனையோ சம்பவங்கள் மாறுதலாக நடக்கும். இப்ப நம்ம கணக்கு எடுக்கும் பொழுது நமக்கு என்ன கணக்கு? கலஸ்தரக்காரகன் கலஸ்தர ஸ்தானாதிபதி ரெண்டு பேரும் ஒன்று இணையப்படாது. ஒன்று இணைந்தால் கலஸ்தரத்துக்கு தோஷம்னு அர்த்தம். உடல்நலம் இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா வைத்தியம் நல்ல முறையில பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா தான் மனைவியினுடைய நிலைமையை வந்து உயிர் காக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதே போல பங்காளிகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களே ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது யோகமாக ஓடிக்கொண்டிருந்தா போதிலும் கூட சில சமயங்கள்ல கிரகங்களுடைய திருவிளையாடல்களால் இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு அதிலிருந்து நீங்க கலண்டு போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி விடலாம். அந்த கலண்டு போகாமல் பார்த்து கொள்வதுதான் இந்த இடத்துல கெட்டிக்காரத்தனம்.
கலண்டு போயிருவீங்க அப்படின்னு பிராப்தம் இருக்குது. அப்போ பிராப்தமே அப்படி இருக்குன்னா நாம் கலந்து தானே போகணும் சாமி அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அந்த கலண்டு போனால் சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் நீங்கள். அதனால தான் முன்கூட்டி அந்த இடத்தில் எப்படி சமயோஜிதமாக விலகி, அதாவது அந்த இடத்தை விட்டு போங்க, மொத்தத்தில் அந்த ஸ்தானத்தை விட்டே விலகி போயிடாதுங்க. கூட்டணியிலிருந்து விலகி வரக்கூடாது. அந்த இடத்தில் அந்த சம்பவத்தில் அந்த ஒரு கா காட்ட சாட்டமாக ஒரு பேச்சுவார்த்தை வருதுன்னு சொன்னால் அப்புறம் நாளைக்கு பேசிக்கிடுவோம்ப்பா அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு வெளியே போயிடணும். போயிட்டு அது அந்த நேரத்துக்கு தான் அந்த மாதிரி லீலை லீலைகளை பண்ணும் கிரகங்கள். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து போகணும்னு சொன்னோம்னா அது அப்படி கொஞ்சம் தலைகளை மாறி போயிடும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வர்றச்சே நீங்கள் கொஞ்சம் தடுமாற்றம் பெறாமல் ஒரு முழு முயற்சியோடு தன்னம்பிக்கையோடு பொறுமையாக அந்த இடத்தை விட்டு விலகி கொள்ள வேண்டும். அப்படி விலகி கொண்டீர்களே ஆனால் சிக்கல்கள் வராமல் பார்த்து கொள்ளலாம். அந்த சிக்கல்கள் வந்த பின் அதை ஒன்றும் செய்ய முடியாது. சிக்கல்கள் வராமல் முதல்லே பார்த்து கொள்வதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட சில யுகங்களை அந்த மாதிரி சுக்கிரன் அவர் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல தோப்பனார் வழி வகைகளில் வந்து கொஞ்சம் சிக்கல்கள் குழப்பங்கள் அதிகமாகவே ஏற்படக்கூடிய கட்டம். தோப்பனார்னா தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள், சித்தப்பா பெரியப்பா அந்த வர்க்கங்கள், அவருடைய பிள்ளைகள், இவர்களால் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது சண்டை வந்துச்சுன்னு சொன்னால் உடனே தீந்துரும்னு சொல்ல முடியாது. அது ஜவ்வாய் இழுத்துண்டு போய் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கூட இழுத்துடலாம். ஆகையினால அப்படி இழு இழுவை போகாமல் பார்த்து கொள்வதற்கு இந்த இடத்தில் அதை ஒரு கெட்டிக்கார்த்தனமாக அந்த இடத்தை வந்து சம் சமன்படுத்தி விட்டு சென்று விடுங்கள். இந்த இடத்துல என்ன கெட்டிக்கார்த்தனம்னு சொன்னால் அந்த இடத்துல பொறுமை அதுதான் முக்கியம். பொறுமை, அதாவது உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்படாமல் இருந்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு வெற்றி. உங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வகையிலே பேசுவாங்க, சித்தரிப்பார்கள். ஆகையினாலே அதை எல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போயிட்டீங்கன்னு சொன்னால் எந்த சிக்கலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் சுக்கிரனுடைய அலப்பறைகள். இது போக தோப்பனாருக்கு வந்து உடல் அசௌக்கியம் ஏற்பட்டு அதனால் வைத்திய செலவுகள் கடுமையாகவே ஏற்படலாம். சில பேருக்கு தோப்பனாரை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். கவனமாக இருங்கள். இனி வந்து கொஞ்சம் வரிசையாகவே பார்த்துடலாம். எல்லா எல்லா கிரகங்களும் எப்படி ஒத்துழைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்மச்சனி என்று சொல்லக்கூடிய உங்கள் சனி உங்களுடைய தலைவர். ஆகையினாலே அது ஜென்மச்சனி அல்ல. உங்கள் ராசி நாயகன் வலுவாக இருக்கின்றார்.
ஆகையினாலே உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் செல்லும். இதை முதலில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நடை உடை பாவனை எப்பயுமே கொஞ்சம் கம்பீரமாகத்தான் இருக்கும். அதுல எந்த கோளாறும் வராது, நல்லபடியாகவே அமையும். ராசி நாயகன் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால. அடுத்தபடியாக பனிரெண்டுக்குரியவன் ராசியில இருக்கிறார். வரவு செலவு கடுமையா இருக்கும். எவ்வளவு வருமானம் வந்தாலும் அத்துக்கும் ஆட்சுகோன்னு ஓடி போயிடும். சரி, நம்ம செலவு பண்றதுக்காகத்தான வருமானத்தை பார்க்கிறோம், தப்பில்லை. கடன் வாங்கி செலவழிக்காமல் வரவு வந்து செலவழிச்சிடும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இது இப்படியே ஓடட்டும். இதுக்கடுத்து போக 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 செலவை மிஞ்சிய வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அது ஒரு கட்டம் இருக்குது. அதனால் அது வரைக்கும் இதெல்லாம் கண்டுக்கிட வேண்டாம், அப்படியே போய்கிட்டு இருங்க. அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள்லாம் அதுவும் அருமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியாகிய குரு என்ற கிரகம் நான்காம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தனத்திற்கு மூன்றாம் இடம், தனஸ்தானத்திற்கு மூன்றாம் வீடு, உங்களுடைய வீட்டுக்கு நாலாம் வீடு, பதினோராம் இடத்திற்கு அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தன வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. தன வரவுகளுக்கு உங்களுக்கு எப்பயுமே பஞ்சம் இருக்காது. வரவுகள் வந்துகிட்டு இருக்கும், செலவுகள் தான் நத்துபடி இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆகையினாலே இதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மூன்று பத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் என்பவன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கின்றார். தொழில் கொஞ்சம் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு கட்டம். இந்த இடத்துல வந்து குடும்ப குழப்பங்களோ அல்லங்கில் அந்த பங்காளி பிரச்சனையோ அல்லங்கில் கூட்டு தொழிலில் உள்ள பங்கு பிரச்சனைகளையோ வளர விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகிய சுக்கிரனை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்தபடியாக ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய புதன் என்ற கிரகம் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து நீசம் அடைந்து காணப்படுகின்றார். நீசன் நின்ற ராசிநாதன் இவர் அஸ்தமனம் அடையும் பொழுது அந்த நீச்ச பங்கம் ஏற்பட்டு விடுகின்றது. ஆகையினாலே பூர்வ புண்ணிய தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய புண்ணியங்கள் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். எட்டாம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினால மறைமுகமான சில சத்துருக்கள் உங்களுக்கு அவ்வப்போது கெடுதலை உண்டு செய்து கொண்டு இருப்பார்கள். எனினும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அவைகள் ஒழித்து கட்டப்படக்கூடிய ஒரு கட்டம் வந்து விட்டது. மறைமுகமாக உங்களை தாக்குகின்றவர்களை அது இயற்கையாகவே அந்த மறைமுகமானவர்களை அது மறைமுகமாகவே தாக்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக வந்துவிட்டது. ஆகையினாலே அந்த அதாவது புறம் பின்னால் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசிக்கிட்டு உங்களுக்கு தொல்லையை கொடுக்கக்கூடியவர்களை பற்றி நீங்கள் இப்போ கவலைப்பட வேண்டாம். அது குரு பகவான் பார்த்துக்கிடுவார். அந்த இடத்துல வந்து உங்களை ஜெயிக்க வச்சு காட்டிடுவார். அடுத்தபடியாக ஆறுக்கு அதிபதி சந்திரன் ராசியிலே இருக்கிறார். ஆறுக்கு அதிபதி சந்திரன் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன், சத்துரு, நோய் இவைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அது கட்டுக்குள்ள தான் இருக்கும். இருப்பினும் நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்வது நல்லது. ஏழாம் பதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால மனைவியை கொஞ்சம் நல்லபடியா பார்த்துக்கங்க. கூட்டாளிகள்கிட்ட மோத வேண்டாம். நட்பு நண்பர்களிடமும் அவ்வளவாக மோதலை தவிர்ப்பது நல்லது. இந்த இடத்துல இது வந்து சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறார், ஆகையினால எந்த பாதிப்பும் வராது. எனினும் சுக்கிரனுடைய அலப்பறைகளால கொஞ்சம் சில காட்சிகள் வந்து நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத சில காட்சிகள் அரங்கேறிவிடும். அரங்கேறினதுக்கு அப்புறம்தான் ஓ இப்படியெல்லாம் நடக்குதாக்கும் அப்படின்னு நாம் நினைக்க தோன்றும். ஆகையினால ஆரம்பத்திலேயே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் பணிவாகவும் நிலைப்பாடு தவறாமலும் பார்த்து கொள்வது நல்லது. அந்த முன்னாள் காதலிகள் இவர்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்து கொண்டீர்களே ஆனால் இந்த சுக்கிரனுடைய அலப்பறைகள் உங்களுக்கு நன்மையாகவே நடைபெறும். நன்றி, வணக்கம்.